இன்று நாம் வந்துள்ள இடம் பாண்டியர்களின் இரண்டாவது பெரிய தலைநகராக விளங்கிய திருநெல்வேலி மாநகரில் அமைந்துள்ள சந்திப்பு பேருந்து நிலையம், ஜங்ஷன் பேருந்து நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். இது கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் கட்டப்பட்டு, அதாவது பழைய பேருந்து நிலையம் இடித்து கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆண்டுகளாக இடிக்கப்பட்ட பின் திறக்கப்படவில்லை. கட்டுமான வேலை நடந்து கொண்டிருந்தது. பல வழக்குகள் நீதிமன்றத்தில் நடந்த காரணத்தால் இந்த பேருந்து நிலையம் திறக்கப்படுவதற்கு சில காலம் தாமதமானது. இப்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. ஒரு மாலை வேளையில் அங்கு சென்றோம். பாளையங்கோட்டையிலிருந்து தாமிரபரணி ஆற்றை கடந்து திருநெல்வேலி மாநகரானது மிகவும் கண்ணுக்கு ரம்மியமாக குளிர்ச்சியாக அந்த மாலை வேளை விளக்கு வெளிச்சத்தில் தென்படுகின்றது. அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கிருந்து இப்பொழுது ஜங்ஷன், அதாவது சந்திப்பு பேருந்து நிலையத்தை நெருங்கிவிட்டோம். இன்று அது மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டுள்ளது. முன்பு இந்த பேருந்து நிலையம்தான் திருநெல்வேலி மாநகருக்கு மிக முக்கியமான ஒரு பேருந்து நிலையமாக கருதப்பட்டது. இங்கிருந்து தான் அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டன. அதன் பிறகு புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. அதை வேந்தன் குளத்தில் பாளையங்கோட்டை பகுதியில் அந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த பேருந்து நிலையத்திலிருந்து நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நகரின் பல பாகங்களுக்கும் இங்கிருந்து பல பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இன்று அது மிக முக்கியமான ஒரு பேருந்து நிலையமாக இல்லை. இருந்தும் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு எதிரே அமைந்துள்ளது. அதே போல் மிக பழமையான இந்த மாநகரின் மிக முக்கியமான பகுதியில் ரயில் நிலையத்துக்கு கிழக்கு பகுதியிலும் அதே போல் ஆற்றங்கரையிலும் அமைந்துள்ளதால் இந்த பேருந்து நிலையம் மிக முக்கியமான ஒரு பேருந்து நிலையமாகவும் அதே போல் திருநெல்வேலி மாநகரின் மிக முக்கியமான பகுதியாகவும் கருதப்படுகின்றது. இந்த பழமை வாய்ந்த மிக பழமையான இந்த நகரில் பல்வேறு சந்தையும் பல்வேறு கடைகளும் பல்வேறு பொருட்களும் பழங்கால, அதாவது மார்க்கெட் சந்தை என்று சொல்வார்கள், இந்த பகுதியில் தான் இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் நெல்லை மாநகர், அதாவது சிறிய ஒரு ஊராக இருந்த பொழுது இங்கிருந்து பாளையங்கோட்டைக்கு செல்ல வேண்டுமெனில் படகில் தான் செல்ல வேண்டும். அப்பொழுது பாலம் கட்டப்படவில்லை. அப்பொழுது படகு துறையும் இதன் அருகில் தான் செயல்பட்டிருக்கின்றது. ஆகவே திருநெல்வேலிக்கு, அதாவது தாமிரபரணி ஆற்றுக்கு வடக்கு பகுதியிலிருந்து வரும் வணிகப் பொருட்கள், அதாவது விற்பனை செய்யப்பட வேண்டிய சந்தை பொருட்கள் அனைத்தும் இந்த பகுதிக்கு வந்து, அதாவது மாட்டு வண்டி, குதிரை வண்டி என பல அன்றைய காலகட்டத்தில் இருந்த வாகனங்களில் எடுத்து வந்த வரப்பட்டு இந்த பகுதியில் இறக்கி வைக்கப்பட்டு இங்கு உள்ள சந்தையில் விற்கப்பட்ட பின் எஞ்சிய பொருட்கள் தேவையான, அதாவது தென்பகுதிக்கு தேவையான பொருட்கள் ஆற்றை கடந்து படகுத்துறை வழியாக பாளையங்கோட்டைக்கு சென்று அங்கு உள்ள சந்தையில், அதாவது பாளையங்கோட்டை மார்க்கெட் வழியாக அதை விற்கப்பட்டு தென் தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் அங்கிருந்து ஏற்றுமதி ஆகியிருக்கின்றன. ஆகவே இந்த பகுதி மிகவும் பழமையான மிக முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. இன்று இந்த பேருந்து நிலையம் மிக அழகான வடிவில் காணப்படுகின்றது. I love நெல்லை, நம்ம நெல்லை நம்ம பெருமை என்று, அதாவது மின் விளக்கால் அலங்கரிக்கப்பட்ட பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. அது கண்களுக்கு மிக ரம்மியமாக அழகாக காட்சியளிக்கின்றது. I love நெல்லை என்ற ஒரு பலகையைத்தான் இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். நான் நெல்லையை நேசிக்கின்றேன், நம்ம நெல்லை நம்ம பெருமை என்ற அறிவிப்பு பலகைகள் அங்கு பேருந்து நிலையத்தின் முன்பாக வைக்கப்பட்டுள்ளது. இங்கு சிறுவர்கள் விளையாடி செல்வதற்கான ஊஞ்சல் மற்றும் சறுக்கு விளையாட்டுக்கான கட்டமைப்புகளும் இப்போது புதிய புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தில் இருக்கின்றன. ஆகவே குழந்தைகள் இங்கு வந்து இளைப்பாறி விட்டு செல்லலாம் பெரியோர்களுடன் வந்து. இன்று அந்த பேருந்து நிலையம் மிக அழகான ஒரு முறையில் வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. இடிக்கப்பட்ட பின் பல ஆண்டுகள் இந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டு திறக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பேருந்து நிலையம் இடிக்க இடிக்கப்பட்டது. அதாவது ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்லப்படும் சீர்மிகு நகர் கட்டமைப்பின் கீழ் இந்த பேருந்து நிலையம் முன்பு இருந்தது, இடிக்கப்பட்டு பிறகு பல ஆண்டுகள் வழக்குகளின் காரணமாக இது திறக்கப்படாமல் இருந்தது. அங்கு பெருமளவில் கட்டுமானத்தின் பொழுது கீழே கிடைக்க கிடைத்த மணலை விற்றுவிட்டதாகவும் சொல்லி இந்த கேஸானது, இந்த வழக்கானது நடைபெற்றது. இறுதியில் இந்த பேருந்து நிலையம் இப்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. மிகவும் சுறுசுறுப்பான ஒரு பேருந்து நிலையமாக காட்சியளிக்கின்றது. ஏனெனில் இங்கிருந்துதான் நெல்லையின் பல நகரின் பல பகுதிகளுக்கும் நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதே விறுவிறுப்புடன் தான் இன்றும் காணப்படுகின்றது. இங்கு வேறு நகரங்கள் நகரங்களுக்கு செல்லும் பேருந்துகள் இப்பொழுது வருவதில்லை. அது புதிய பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படும் பாளையங்கோட்டை, அதாவது வேந்தன்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தில் தான் வருகின்றன. ஆகவே இந்த பேருந்து நிலையத்தில் முன்பகுதியானது ஒரு அழகான ரம்மியமான காட்சி தரும் பகுதியாக இன்று கட்டமைக்கப்பட்டு கட்டுமானங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவ்வாறான ஒரு கட்டடத்தின் கீழ் தான் இப்பொழுது போய் கொண்டிருக்கின்றோம், நடந்து போய் கொண்டிருக்கின்றோம். இன்று மாலை நேரத்தில் இந்த பகுதியில் ஓய்வெடுப்பதற்கும் குழந்தைகளுடன் வந்து விளையாடி செல்வதற்கும் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் வண்ண வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மிக அழகான ஒரு முறையில் இந்த பேருந்து நிலையமானது இன்று காட்சியளிக்கின்றது.
என்னதான் இருந்தாலும் பாண்டியர்களின் மிக பழமையான ஒரு தலைநகர் மதுரையை அவர்கள் பிற்காலத்தில் இழக்கும் பொழுது திருநெல்வேலி, வள்ளியூர், தென்காசி, கயத்தாறு ஆகிய பகுதிகளில் இருந்துதான் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். பாளையங்கோட்டையில் அவர்களுக்கு மிகப்பெரிய கோட்டை ஒன்று அன்று இருந்தது. அதேபோல் தொடர்ந்து ஆட்சி அவர்கள் பாளையங்கோட்டையிலிருந்தும் வள்ளியூரிலிருந்தும் தென்காசி பகுதிகளிலிருந்தும் பந்தளம், பூஞ்சளம் என்று அழைக்கப்படும் கேரள தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள மலைப்பகுதிகளிலிருந்தும் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். மதுரையை இழந்தாலும் அவர்கள் இந்த பகுதியில் தொடர்ந்து ஆட்சி செய்தார்கள். கடைசியில் ஆங்கிலேயர்கள் வந்த பொழுது கூட அவர்கள் இந்த பகுதியிலிருந்து தான் அவர்களின் வழி வந்தவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஆங்கிலேயர்களுக்கும் நவாப்புகளுக்கும் அதே போல் நாயக்கர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக நெல்லையானது திகழ்ந்தது. ஆகவே இன்றும் அதே ஒரு மிடுக்குடன் தான் நெல்லை பகுதி காணப்படுகின்றது. மதுரையை இழந்த பாண்டியர்கள் தொடர்ந்து நெல்லை பகுதியில் அவர்களின் ஆட்சியை தக்க வைத்திருந்தார்கள். ஆங்கிலேயர்களுக்கும் அது மிக சிம்ம சொப்பனம் வாய்ந்த ஒரு பகுதியாகத்தான் காணப்பட்டது. ஆங்கிலேயர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கால ஆட்சியின் போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த பகுதியை அவர்களால் கைப்பற்ற முடிந்தது. இருந்தும் அவர்களால் நூறு விழுக்காடு அந்த பகுதியை தங்களின் கட்டுப்பாட்டில் கடைசி வரை எடுத்து வர இயலவில்லை. அதை தொடர்ந்த திருவாங்கூர் என்று அழைக்கப்படும் தமிழ தமிழ் மன்னர்களின் வேணாட்டு பகுதியும் இதை ஒட்டித்தான் தென்பகுதியில் அமைந்துள்ளது. அதாவது கல்குளம், கன்னியாகுமரி என்று அழைக்கப்படும் அந்த பகுதியும் இதன் எல்லையில் தான் அமைந்துள்ளது. பொதுவாக பார்த்தால் இரண்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட மொழி வழக்கும் பேச்சு வழக்கும் அதே போன்று கலாச்சாரங்களும் ஒன்றாக, உணவு பழக்க வழக்கமும் ஒன்றாகத்தான் காணப்படும். முன்பு ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் ராமநாதபுரத்தின் ஒரு பகுதியாக திகழும் விருதுநகர் மாவட்டத்தின் பகுதியும் நெல்லை மாவட்டம் என்றுதான் அழைக்கப்பட்டது. இந்த நெல்லை மாவட்டமானது செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டு, அதாவது மதுரை மாவட்டத்துக்கு அடுத்த மாவட்டமாக அவர்களின் ஆட்சிக்கு எளிதாக ஆட்சி அதிகாரம் செலுத்த வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலி மாவட்டம் பிரிக்கப்பட்டு தென்பகுதியில் அது ஒரு கடைசி மாவட்டமாக அன்று ஆங்கிலேயர்களுக்கு இருந்தது. இது முன்பே, அதாவது நீங்கள் எடுத்துக்கொண்டால் தமிழர்களின் மிக தொன்மையான ஆட்சி கால பகுதியாகவும் காணப்படுகின்றது. பாண்டியர்கள் தென்குமரி, அதாவது தென்மதுரை என்று சொல்லும் கடலுக்கு மூழ்கி போன அந்த பகுதியை ஆட்சி செய்த பொழுதும், கொற்கை பகுதியிலிருந்து மதுரை தலைநகராக இல்லாத பொழுது அவர்கள் ஆட்சி செய்த பொழுதும் திருநெல்வேலி, அதாவது நகர் பாளையங்கோட்டை பகுதிகள் அவருக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. இந்த பகுதிகளெல்லாம் நெல் விளைச்சல் மிக அதிகமாக காணப்பட்டது. உணவு தேவைகளுக்காக எவ்வாறு தஞ்சாவூர் முக்கியமான ஒரு பகுதியோ அதே போல்தான் திருநெல்வேலி ஒட்டிய மேற்கு பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. சிற்றாறு, தாமிரபரணி, அதே போல் நம்பியாறு என்று தொடர்ந்து இந்த பகுதியில் நீர்வளம் நிறைந்த பல ஆறுகள் காணப்பட்டன. மலைகளும் அதே போல் காடுகளும் வயல் வயல்வெளிகளும் பல சிறிய அணைகளும் கூட பாண்டியர்களால் கட்டப்பட்டுள்ளன இந்த பகுதியில். அதை பற்றி அடுத்தடுத்த பகுதியில் நாம் விரிவாக பார்ப்போம். பாளையங்கோட்டை இந்த இங்கு இப்பொழுது நமக்கு இல்லை, ஆங்கிலேயர்களால் இடிக்கப்பட்டு விட்டது. எவ்வாறு இடிக்கப்பட்டது, எதற்கு இடிக்கப்பட்டது, சுலோக்சன முதலியார் பாலம் எப்பொழுது கட்டப்பட்டது, அதன் பெருமைகள் என்ன, அதே போல் வள்ளியூர் பகுதியில் பாண்டியர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள், அங்கிருந்து அவர்கள் எங்கெங்கெல்லாம் அவர்களின் ஆட்சி தலைநகரங்களை மாற்றினார்கள், அந்த பகுதிகள் பிற்காலத்தில் எவ்வாறு அழிக்கப்பட்டன, பல பகுதிகளும் இரணியன் குடியிருப்பு போன்ற பகுதிகளில் பாண்டியர்களின் மிக முக்கியமான கோட்டைகள் அன்று இருந்திருக்கின்றன. அந்த கோட்டைகள் அழிக்கப்பட்டு விட்டன. பல நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மாவீரர்கள் தங்கள் இரத்தத்தை, குருதியை இந்த மண்ணில் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலம் வரை அவர்கள் சிந்திதான் இந்த நெல்லை மாநகரானது இன்று மிடுக்குடன் காணப்படுகின்றது. பாளையங்கோட்டை எவ்வாறு வீழ்ந்தது, எவ்வாறு இடிக்கப்பட்டது, இடிக்கப்பட்ட அதன் பாகங்கள் எங்கெல்லாம் சென்றன, அந்த இடிக்கப்பட்ட பகுதிகளை கொண்டு கட்டப்பட்ட கட்டடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன, அதே போல் பாளையங்கோட்டையை கட்டுவதற்காக எந்தெந்த கோவில்கள் இடிக்கப்பட்டு மேலும் சுற்றுச்சுவர்கள் இடிக்கப்பட்டு கொண்டு வந்து கட்டப்பட்டன, யார் ஆட்சி காலத்தில் அவ்வாறெல்லாம் தொடர்ந்து கட்டப்பட்டு வந்தது, இறுதியில் இடிக்கப்பட்ட பின் அந்த கோட்டைக்கு நிகழ்ந்தது என்ன என்பதை பற்றி விரிவாக நாம் அடுத்தடுத்த பகுதியில், அதேபோல் பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை சுற்றி திருநெல்வேலி என அனைத்து பகுதிகளை வரலாறை பற்றியும் தொடர்ந்து பார்ப்போம். மிக்க நன்றி. நான் பழனிக்குமார் மாடசாமி. வணக்கம்.